இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. மாங்காய் கூட்டு செய்யறதுக்கு பாசி பருப்பு வேக வச்சு வச்சிருக்கிறேன். மாங்காயை கொஞ்சம் போல் சிரவி வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா நீங்கள் சிரவி போடுறதுனாலும் போடலாம், இல்லை கட் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஆனால் இதில் கொஞ்சம் சிரவிட்டு கொஞ்சம் கட் பண்ணி போடும்பொழுது சாப்பிட்றதுக்கு சாதத்துக்கெல்லாம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சது ஒரு மூணு வரமிளகா பிச்சு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு அதை சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை. இப்போ வெங்காயத்தை போட்டுட்டு பாருங்கள், இது மாதிரி நல்லா செவக்க வதக்கிடணும். காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள். இந்த வெங்காயத்தில் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிறோம் இந்த மாங்காய் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக அதுக்கு தகுந்த அளவு உப்பு. இதில் வந்து தண்ணி சேர்க்காமலே இந்த எண்ணெய்க்குள்ள வதக்கணும். இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு அந்த எண்ணெயில் லைட்டாக போட்டு நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா பச்சை வாசம் இல்லாமல் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்தையும் வெங்காயம் மாங்காய் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க. முடிஞ்சது தண்ணியை சேர்த்தாம அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு வதக்கணும். அந்த மாதிரி மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி மூடி வச்சு எடுத்திங்கன்னா அந்த ஆவியிலே வெந்துடும். இப்போ வேகட்டும். பாருங்க, தண்ணியே ஊற்றாமல் இந்த அளவுக்கு வேக வச்சிடணும். ஏன்னா தண்ணி ஊ பட்டுருச்சுன்னா கொஞ்சம் அதாவது புளிப்புத்தன்மை வந்துடும். அதுக்காக தண்ணி ஊற்றாமல் இந்த மிளகாத்தூளில் எண்ணெயில் இந்த மாதிரி வெந்தாதான் புளிப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும் மாங்காய். அதாவது சாதாரண காயில் செஞ்ச மாதிரியே இருக்கும். பாசி பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு கீத்து எடுத்து தேங்காயை அரைச்சி வச்சுருக்கிறப்ப அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி விட்டுறலாம். ஆனால் தேங்காய் சேர்க்கும் பொழுது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் கூட்டு.
இதில் ஒரே ஒரு துண்டு வெல்லம் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். மாங்காய் கூட்டு ரெடி. அது புளிப்பு இல்லாமல் நல்லா இருக்கும். இது வந்து நம்ம சாதாரண காயில் செஞ்ச மாதிரியே இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் நீங்கள் மறுபடியும் நீ தாளித்து கொட்டுறனா கூட கொட்டிக்கலாம். மாங்காய் கூட்டு ரெடி. இந்த மாங்காய் சீசனில் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ சட்னி ரெடி. இப்போ எங்கள் பாப்பா வந்து தியா வந்து தோசைக்கு தான் சாப்பிட போகிறா. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். தோசை இட்லிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி மாதிரியே இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது வந்து சாதத்தோட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கிறேன், அதாவது மாங்காய் தொக்கு. இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மாங்காய் சீசனில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.